3 லித்தியம் அயன் பேட்டரி, அதாவது 3.6 வோல்ட் 2000 mAh 3 battery இருக்குது. ஸோ அதனால் டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். இதில் ஒரு எமர்ஜென்சி லைட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோனுக்கு நீங்கள் வந்து இங்கே சார்ஜ் பண்ணிக்கலாம். வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை ஒரு வயசானவங்க தனிமையில் இருப்பாங்க, அந்த மாதிரி இடத்துல ஏவி பில் இருக்காது, இல்லை ஏவி பில்லை குறைக்கணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி இடத்துல பாருங்க ஒரு mini solar setup. Hi friends, நண்பர்களே, இன்னைக்கு ஒரு நல்ல டாபிக், அருமையான டாபிக், ஒரு மினி சோலார் யூபிஎஸ் ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில். எல்லாருமே ரேட்டில் தான் இருக்கிறாங்க, எவ்வளவு ரேட் குறைவாக தரணுமா அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளும் அதை நோக்கியே ட்ராவல் பண்ணுறோம். ஸோ நண்பர்களே, நிறைய வேரியன்ட் இருக்குது. ஏற்கனவே நம்ம பாஸ்டில் நிறைய டைப்ஸ் போட்டிருக்கோம். இது ஒரு டைப், இது ஒரு நியூ அரைவல், இது ஒரு நியூ மாடல். யாரெல்லாம் ஒரு எக்கனாமிக் பட்ஜெட்டில் இருக்குன்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு இது சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் வைங்க. தினந்தோறும் நம்ம வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கள் நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனில் வைக்கும் போது உங்களுடைய வீடியோ வந்து உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ நீங்கள் அதை அட்டென்ஷன் கிரியேட் ஆகும், நீங்கள் உங்களே அப்டேட் பண்ணிக்கலாம். அதாவது நண்பர்களே, ஒரு மினி சோலார் சிஸ்டம், அதாவது பாருங்க, நம்ம காட்டில் வீடு கட்டியிருப்பாங்க, இல்லை ஒரு வயசானவங்க தனிமையில் இருப்பாங்க, அந்த மாதிரி இடத்துல ஏவி பில் இருக்காது, இல்லை ஏவி பில்லை குறைக்கணும்னு நினைக்கலாம். இந்த மாதிரி இடத்துல பாருங்க ஒரு மினி சோலார் செட்டப். நண்பர்களே பாருங்க, இதுல ஒரு பேனல் இருக்கு, இதுதான் பேனல். ஸோ அப்புறம் பாருங்க, இதுக்குள்ள உங்களுக்கு 3 லித்தியம் அயன் பேட்டரி, அதாவது 3.6 வோல்ட் 2000 mAh 3 battery இருக்குது. ஸோ அதனால டியூரபிலிட்டி நல்லா இருக்கும். இதில் ஒரு எமர்ஜென்சி லைட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃபோனுக்கு நீங்கள் வந்து இங்கே சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு எமர்ஜென்சி லைட் பாருங்க, ஒரு டார்ச் லைட் ஒன்று இருக்குது, ஒரு எமர்ஜென்சி லைட் ஒன்று இருக்குது. இதுல இருந்து நீங்கள் ஒரு USB output எடுத்து உங்கள் ஃபோனை சார்ஜ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த பாருங்க லைட், இந்த லைட் வந்து 3 லைட் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, இது 3 வாட்ஸ். இந்த 3 வாட்ஸ்ல 3 பல்பு கொடுத்துட்றாங்க. 3 பல்புக்கும் தனித்தனி வயர் கொடுத்துட்றாங்க. அதில் ஒரு சுவிட்சு போட்டு கொடுத்துறாங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எங்கெங்கே அப்படியே நீங்கள் வயரிங் பண்ணணுமோ அப்படியே வயரிங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு எக்கனாமிக் பட்ஜெட், அதாவது ரொம்ப குறைந்த பட்ஜெட்டில் நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதை விட ஒரு பிக்கர் மினி சோலார் சிஸ்டம் போட்டிருந்தோம், அது ஒரு பட்ஜெட். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை விட ஒரு பிக்கர் ஒன்று போட்டிருந்தோம், அது ஒரு நல்ல பட்ஜெட். அதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது ஒரு பிக்கர் பட்ஜெட் போட்டிருந்தோம். ஸோ நண்பர்களே பாருங்க, அப்படியே நம்ம பட்ஜெட் கஸ்டமருக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன பட்ஜெட்ல வேணுமோ அதை நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் போட்டும் நம்ம எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி உங்களுக்கு டோட்டலா ஸ்டார்டிங் ஃப்ரம் லோயர் எண்ட்ல இருந்து ஹையர் எண்ட் வரைக்கும் நான் ஒன்று தரேன். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த ஒரு லோயர் எண்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ, ஒரு அழகான ஒரு பட்ஜெட், குவாலிட்டி, கம்பெனி, பிராண்டு நல்லா இருக்குது. 3 பேட்டரி நல்லா டியூரபிலிட்டி நல்லா இருக்கும், 3 லைட்டு, தனித்தனி சுவிட்ச். ஸோ பாருங்க நண்பர்களே, இவ்வளவு ஸ்பெசிஃபிகேஷன் இருந்தும் ப்ரைஸ் பாருங்க, எங்கேயுமே நீங்க பார்த்து கேட்க முடியாத ப்ரைஸ்.
சீப்பஸ்ட் பிரைஸ். நீங்க எந்த பிளாட்ஃபார்ம் வேணாலும் பாருங்க, அருமையான பிரைஸ், அருமையான குவாலிட்டி. நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் 1100 ருபீஸ். அதாவது ஏதாவது ஒரு ப்ராடக்ட்ல நம்ம வந்து ரீச் ஆகணும்னு நினைப்போம். நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம கம்பெனில இருக்குது. நம்ம கேட்டலாக் பாருங்க, அதுல உங்களுக்கு தெரியும். ஸோ சில ப்ராடக்ட்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நெக் டு நெக், அப்படி என்ன ரேட்டுக்கு நம்ம லேண்ட் என்னவோ அதே ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். எதுக்காகனா சில ப்ராடக்ட் வந்து அப்படியே ரீச் ஆகும், நம்மளுடைய நேம் ரீச் ஆகும், கம்பெனி ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த ப்ராடக்ட் பாருங்க, நல்ல ப்ராடக்ட், ஒரு எக்கனாமிக் பட்ஜெட். இதுல நிறைய கஸ்டமர் வாங்கி இதை பயனடைவாங்க அங்கிற ஒரே ஒரு நோக்கத்திற்காக இது வந்து நமக்கு வர்ற ரேட்டை ஒட்டுற மாதிரி அந்த பிரைஸ் பண்ணியிருக்கோம், நல்ல பிரைஸ். ஸோ இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்க. நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன்லேயே நேர்லேயே தொடர்பு கொள்ளுங்க. நாம் தினந்தோறும் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிருக்கோம். நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.